இந்த மாபெரும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடி அசைத்து துவக்கி வைத்து சிறப்பு செய்த மாவட்டம் காரைக்குடி நகர் குளோபல் மருத்துவமனையினுடைய டாக்டர் உயர்திரு சிவகங்கை மாவட்டத்தினுடைய காளைகள் வளர்ப்பு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளும் நம்ம காரணம் கேட்டுமே என்ன டிரைவர் நிப்பாட்டு தண்ணி ஒன்று அப்ப அந்த பைக் யாரு? பைக் கூட வர பைக் யாரு? பைக் பண்ணிருங்க. கார் மெதுவா போடு, கார் மெதுவா பண்ணு. தம்பி நம்ம கமிட்டி முன்னாடி முன்னாடி வாங்கப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா தம்பி, கார் போட்டு, கார் போட்டு, கார் போட்டு தம்பி. வீடியோ பைக் வந்துரு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா மருத்துவப்பேட்டை சேர்ந்த ரிதன்யா சதீஷ்குமார். இரண்டாவதா தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விசால். மூன்றாவதா புதுக்கோட்டை மாவட்டம் பேட்டாட்டு ரே ஆர் ரவிச்சந்திரன் எட்டாம் நம்பர் தேனியா. நான்காவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக தேனி மாவட்டம் கூடலூரா சிவகங்கை மாவட்டம் வெளிநட்டி இளங்கோ நினைவாக விஜயகுமார் medical சண்முகபுரமா. அப்போ பேசக்கூடாது சரியா? பேசணும்னா தயவு செய்து கீழே இறங்கி உள்ள உட்காந்துரும். தம்பி நம்ம கமிட்டி வாங்க. ஒன்றில் இருந்தாலும் 10 இல்லையா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தம்பி பைக் வந்துரு, பைக் வந்துரு, கட்டவிடா தம்பி தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். கோட்டுக்கு சாப்பிடுமே ஓட்டாளி அப்போ பஸ் தான் நம்ம கமிட்டி வந்து முன்னாடி போங்க. கமிட்டி வந்து முன்னாடி போய் பஸ் எடுப்பாருங்க. எதுக்கு கமிட்டி வரலையா? சாரதிகள் கவனம் இடது பக்கத்துல உங்களுக்கு வலது பக்கத்துல பஸ். முதலாவதாக திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம், மருத்துவப்பேட்டை எதிர்னா சதீஷ்குமார். இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக வெளிப்பட்டி இளங்க நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். நான்காவதாக தேனி மாவட்டம் கூடலூர் வாழக்காய் வியாபாரி அறிவழகா மரம்பில் வைரவான். ஐந்தாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் பேக்காட்டு ரே ஆர் ரவிச்சந்திரன் ஆசிரியர், தேனி மாவட்டம் ஒச்சாந்தவர் துணை. ஆறாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார். ஏழாவதாக திருநெல்வேலி மாவட்ட மாநில தலைவர் வேலங்குளம் எம் கண்ணனா, வடசிங்கபுரம் வினோத்தா, சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதியா, அனுமந்தப்பட்டி எஸ்ஆர்மி இளங்கோவா. கடுமையான போராட்டம்.
ஒன்று புதுக்கோட்டை மாவட்டம் பேக்காட்டு ரவிச்சந்திரன் ஆசிரியரா? ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டியால். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, தஞ்சை மாவட்டமா? தம்பி பைக் வாங்க, தம்பி பைக் வந்துருங்க. தம்பி மொத்தம் நம்ம கமிட்டி பைக் வாங்க, நம்ம கமிட்டி பைக் முன்னாடி வாங்கப்பா. உங்களுக்காக வண்டி வேகமா ஓட்டுற மாதிரி இருக்கு. புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம், மருத்துவப்பேட்டை உதவியாளர் சதீஷ்குமார், இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக தேனி அப்போ ரோட்டர் இருந்துச்சுன்னா தேங்க போறேன் அண்ணே போறேனே. மூன்றாவதாக தேனி மாவட்டம் கூடலூர் மரமில் பைரவன் மாலக்கா வியாபாரி அறிவழகம், நான்காவதாக வெளிமுத்து இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், ஐந்தாவதாக தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டையா திருப்பாறை உண்டாரா தேக்காட்டு ரேயா ரவிச்சந்திரன் ஆசிரியரா, திருநெல்வேலி மாவட்டம் வேளங்குளம் எம் கண்ணனா, சாத்தம்பட்டி வீர தமிழர்ச்சியா. தூத்து பைக்கு வந்து போறீங்கம்மா, முன்னாடி போற பைக் போ, முன்னாடி போற பைக் போ. ஒன்று இல்ல இரண்டு இல்ல 10 வண்டியார் காரணம். தம்பி மத்த பைக் வாங்க வாங்க. இடது பக்கத்துல ஆம்புலன்ஸ் நிக்குது, இடது பக்கத்துல ஆம்புலன்ஸ் நிக்குது, கவனம் ஓட்டாளி இருக்கவரா. சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு, ஓட்டாளி இருக்கவரா. சென்டர்ல கட்ட இருக்கு. கார் போட்டா, கார் போட்டா போட்டியா? என்ன என்ன ஆச்சு? ஒன்று இல்ல இரண்டு இல்ல 10 வண்டிகள், 10 வண்டிகள், 10 வண்டிகள்.
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா போய்க்க, கொஞ்சம் மெதுவா போய்க்க.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல 10 வண்டிகள். ஆத்தாடி போச்சுடா. கார் முழுவானே அண்ணே, கார் முழுவானே, முன்னாடி போற பைக் போடுனே. முதல் பரிசு பெரியவருக்கு திருவாரூர் புதுப்பேட்டை சின்ன சாமி அம்பலம். தம்பி அந்த பைக் யாருடா? அட வட்டி போடுங்கடா. இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், மூன்றாவதாக வெளிமுத்து இலக்கு நினைவாக விஜயகுமார் medical சண்முகபுரம், நான்காவதாக கோட்டாட்டு ஏ ரவிச்சந்திரன் ஆசிரியரா தேனி மாவட்டம் வேண்டா கூடலூர் சேர்ந்த மரமில் அறிவழகன் மாலக்கா வியாபாரியா.
ஏ போய்க்க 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 போய்க்க. மெதுவா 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 மெதுவா.
ஒன்றில் போட்டா ஒன்று சென்டர்ல கட்ட, சென்டர்ல கட்ட ஓட்டாளி இருக்கவனா போடுப்பா பைக்கு வாயா. தம்பி முன்னாடி போற பைக் போ. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாம் வந்தார் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். போடுப்பா போடுப்பா முன்னாடி போற பைக் போ. சென்டர்ல கட்டா இன்னொரு கார் நிக்குது, ஓட்டாளி இருக்கவனா இன்னொரு வேற நிக்குது.
போய்க்க போய்க்க போய்க்க.
போடுப்பா. முதலாவதாக அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் கட்டியப்பட்டு உடல்நா சதீஷ்குமார், மூன்றாவதாக வெடிமுத்தியை சேர்ந்த இளங்கோ நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம், நான்காவதாக புதுக்கோட்டை தேனி மாவட்டம் கூடலூர் வைரவனா.
போய்க்க போய்க்க போய்.
கடுமையான போராட்டம். காட்டம்பட்டு வீர தமிழச்சியா கடுமையான போராட்டம்.
ஓர வண்டி, ஓர வண்டி.
அம்மன்பேட்டை ஐயனாரா திருநெல்வேலி மத்த பைக் வாங்கயா, என்ன அப்படி பண்றியா?
அண்ணா அண்ணா நல்லா வர வண்டி, நல்லா வர வண்டி, நல்லா வர வண்டி, நல்லா வர வண்டி, நல்லா வர வண்டியா.
வீடியோ எப்படி மத்த பைக் வாங்க, எல்லாரும் முன்னாடி பண்ணுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவது
எடு எடு எடுத்து எடுத்து அவ்வளோதான். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
விஜயகுமார் medical சண்முகபுரம்.
என்னாச்சு?
நான்காவது மாவட்ட மாநில தலைவர் சோழங்கால் மதுரை மாவட்டம் தஞ்சை மாவட்டம் திருப்பாறை விசாலா
ஆ போய்க்க. ஆ ஓகே, யாரா மாறி மாற மாறி மாறி மாறி.
10 வடியா
ஓகே ஓகே, மெதுவாக போ.
மாவட்ட
ஆ ஆ
கடுமையான போராட்டம். தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனார் திருப்பாலை விசாலா. ஒன்றல்ல இரண்டல்ல 10 வண்டிகள் 10 வண்டியா. முதலாவதாக நம்ம கமிட்டி பைக் என்ன வந்தீங்க?
முன்னாடி போய்க்குமா? முன்னாடி போய்க்க, முன்னாடி.
முன்னாடி வச்சுருங்க, எல்லாரும் முதல்ல முன்னாடி வச்சுருங்க. ஒன்றல்ல இரண்டு எல்லாரும் முன்னாடி வச்சுருவாங்க. தம்பி கார் மெதுவா போட்டுட்டேன். கார் மெதுவா போயிட்டா எல்லா பைக் முன்னாடி போயிட்டு சார். தம்பி யாரு வாங்கயா, எல்லாரும் வாங்க. பெரியவருக்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார் போடுப்பா போடுப்பா. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் முத்தேப்பேட்டை உதவியா சதீஷ்குமார். மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம். மூன்றாவதாக வெளிமுத்து இலங்கை நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். 3 வண்டிகள் தனியாக. அட பைக்கு சொல்ற தாய் கேட்கல நம்ம கமிட்டி ஆளுகளுக்கு. கமிட்டி ஆளுகளே இந்த பந்தயத்தை கெடுக்கிறீப்பா. பேச்சு குத்துனாலும் எல்லாருக்கும் முன்னாடி வாங்க. இல்ல நம்ம கார் மெதுவா போட்டுப்பா, நம்ம கார் மெதுவா போட்டுலாம்.
போய்க்க போய்க்க போய்க்க.
தம்பி தம்பி பேச்சு குத்துனாலும் எல்லாரும் முன்னாடி போயிட்டுங்க. எல்லாரும் போட்டுங்க, எல்லாரும் முன்னாடி போய் சார், எல்லாரும் போயிட்டு சார். இரண்டாவது திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் எஸ்ஏபட்டி உதவியா சதீஷ்குமார்.
மெதுவா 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 மெதுவா.
மூன்றாவதாக வெளிமுத்து இலங்கை நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். 3 வண்டிகள் தனியாக. முன்னாடி போற பைக் போவா தம்பி சார், எல்லாரும் ரெண்டுங்க சார். பேச்சு குத்தினாலும் வருங்க சார், அப்படி சரியா வரும். பேச்சு குத்தினாலும் வருங்க. 1 2. அப்ப நீங்க பேச்சு குத்தினாலும் முன்னாடி போய் பத்திரத்தை கண்ட்ரோல் பண்ணுங்க. தம்பி யாரு இல்ல வாங்க தம்பி சொல்றாங்கல்ல, அப்ப பின்னாடி போனீங்கன்னா ஓட்டாவா? முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? போடுங்க போடுங்க.
குமார். மூன்றாவதாக வெளிமுத்தி இளைஞர் நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். 3 மணிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு kottaiyur கணேசனா, 18ஆம் மணியா, வெங்களூர் அங்குசாமியா? கார்மதுவா. முதல் சுதந்திர போராட்ட வீரர் அழகுமுத்துக்கோன் அவருடைய குருபூஜை விழா கிறிஸ்து ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மூன்றாம் ஆண்டு மாபெரும் பெரிய மாவட்டம் அந்த பந்தயத்தில் 10 மணியார். பாப்பா தம்பி வீரத்தைக்காரு வந்துருங்க, முன்னாடி வந்துருங்க.
சின்ன மாடு
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். 3 வண்டிகள் தம்பி அந்த முதமாடு முன்னாடி வர வீடு யாரு? நீ முன்னாடி வா, முன்னாடி வா தம்பி, நீ வந்து முன்னாடி வா. வண்டியை பதத்தை மாடு பிடிக்கும் கயிறு கூப்பிடாதீங்க. மணியா மூன்றாவதாக நண்பர் அன்புசாமி.
இது ரெண்டு போட்டோம், இது ரெண்டு போட்டோம்.
3 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அம்மன் தம்பி அந்த பைக்
பனி பெய்த பாட்டி. ஆ போய்க்க. ஆ போய்க்க.
மாவட்ட தேட்டாட்டூர் நட்சத்திர நாட்கள் மாவட்டம் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெரும்புக்கடை உதவியாளர் நவீன்குமார். நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் சண்முகபுரம். 3 வண்டிகள் தனியாக. தம்பி அந்த சைட்ல ஒரு வீடியோ போங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, சைட்ல வராதீங்க, மாடு வெளியே போயிடும். சொல்றேன் கேளுங்க தம்பி, வீடியோ போய் வந்துருங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா? கார் போடுப்பா, கார் போடுப்பா, கார் போடுப்பா. முதலில் கொடிவாங்க சாரதிக்கு சைக்கிள் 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 சைக்கிள். முதலில் கொடிவாங்க சாரதிக்கு சைக்கிளை பெறுவதற்கு kottaiyur கணேசனா, 18ஆம் மணியா. கடுமையான போராட்டம். முதல் சுதந்திர போராட்ட வீரர் திரு வீரன் அழகுமுத்து அவர்களுடைய குருபூஜை விழா மற்றும் கிறிஸ்து விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மூன்றாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயத்தில் 10 வண்டியார். முதல் பரிசு பெரும்பலம் மருத்துவப்பட்ட உதவியாளர் சதீஷ்குமார். 2 வண்டிகள் தனியாக. மூன்றாவதாக தூத்துக்குடி மாவட்ட விஜயகுமார் medical தன்ம மணி மணி ஒரு ஆத்தா நிக்கிறதா? மணி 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 அந்த ஆத்தா வந்து போவ. அண்ணே கார் போடுமே, போய் சுத்திக்கிறோமே, போடுமே கார் போடுமே, போடுமே போய் சுத்திக்கிறோமே. அண்ணே கார் போடுமே, வேறனே போடுமே.
மெதுவாக போய், மெதுவாக போய்க்க, மெதுவாக போய்க்க. கொடி வேற போதா?
மூன்றாவதாக வெளிமத்து விலங்கு நினைவாக தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சண்முகபுரம். தம்பி மத்தான் தள்ளுங்க, ரோட்டை மறைக்காதீங்க, ரோட்டை மறைக்காதீங்க, ரோட்டை மறைக்காத தம்பி. ஒரு ஆள் பிடிங்க, கொடியில ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பெற்றாதீங்க.
மெதுவாக மெதுவாக வெயிட் பண்ணு. அதான்டா.
அண்ணே போடுங்க, கார் போடுங்க, அண்ணே கார் போடுங்க, முன்னாடி போய் போடுங்க. மூன்றாவதாக தூத்துக்குடி, நான்காவதாக சாத்தம்பட்டி. வருத்த அரவிங்க, அரவிங்க பத்தக்குடி மாட்டை வருத்த விடுங்க. அரவிங்க அரவிங்க மாட்டை ஒண்ணும் பாருங்க. பத்தக்குடி பத்தக்குடி மாட்டை ஒண்ணும் பாருங்க. ஏத்தாப்புல மாறுபா, ஏத்தாப்புல மாறுபா, ஏத்தாப்புல மாறுபா, சொல்லுங்க ஏத்தாப்புல மாறு.
பார்த்து பார்த்து முன்னாடி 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 மாற பாரு. போயிட்டான், போயிட்டான். என்ன பாரு, ஆமா துண்டா இருந்துக்கிட்டே சேட்டை பண்ணுது. போயிட்டு வந்துருமா? ஆ சரி போய்க்க. ஃப்ரெண்டில் தான்
யாருக்கு புரியாத தம்பி, ஒரு சின்ன காரியம் இல்லையா? உனக்கு என்ன வேணும்? போயா முன்னாடி வாயா, கோத்துக்கிறாங்க வாயா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை கன்னியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் எஸ்ஏபடி எதிரியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு ரணசிங்க பெருமா தூத்துக்குடி மாவட்டம் விஜயகுமார் medical சங்கிலி பெருமா தஞ்சை மாவட்டம் அம்மன்பேட்டை ஐயனாரா.
போய்க்க போய்.
வாட்பா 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 பைக் வாப்பா பைக் வாப்பா. தம்பி அந்த ஸ்கூட்டி வீடு யாரு? ஒவ்வொரு வரக்கூடிய ரெண்டு பேர் வண்டி வா, அப்புறம் நிப்பாட்டி போடுவாங்க. போட்டுப்பா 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 போட்டுப்பா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். கார்மெதுவா கார்மெதுவா.
மெதுவா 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 மெதுவா.
இரண்டாவது அது வாட்டுக்கு மாடு அங்கிட்டு ஒரு மாதிரியா பண்ணுது. பவுலூர் சுத்துவா கோவிலூர் சுத்துவா. மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளரா ஒன்றிய கவுன்சிலர் அழகப்பனா ரெண்டு பேரும் கொண்டாட்ட. முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலம் நிறுத்தப்பட்ட எதிர்ந்திர போராட்ட வீரர் வீரன் அழகுமுத்து கோன் அவருடைய குருசூட்டு விழா மற்றும் கிருஷ்ண ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவிலூர் சுற்று வட்டார யாதவ இளைஞர்கள் பொதுமக்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பெரிய மாட்டு வண்டி விதத்திலே 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக.
ஆ வாங்கி வாங்கி மாறி.
தம்பி வீரத்துக்கு வாங்க, கத்த விடாதீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெருப்பப்பட்ட ஏரியா சதீஷ்குமார். தம்பி பைக் வாங்க பைக் வாங்க தம்பி. அந்த வீராஸ் குட்டியெல்லாம் யாரு வந்துருங்க தம்பி. தம்பி வீராஸ் குட்டி வந்துருங்க தம்பி, கோச்சுக்கிறாங்க வந்துருங்க. 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டம்?
மூணாவது எஸ்பி பண்ண வருதுப்பா.
நல்ல சாய்ஸா இருக்குயா, ரெண்டும் ஒரே கலரா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை வாங்க தம்பி, கார் ஓட்டுவாங்க. பேட்ச் பத்தின பைக்லாம் கார் ஓட்டுவாங்க. வீடியோ வந்துட்டு மற்ற பைக் வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
போராடிடுமா?
முதலில் எடுத்து முதலாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலமா அவனியாபுரம்.
போராடுவோம்.
10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. தம்பி பைக் வாங்க, வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி.
எஸ்பி பண்ண முன்னாடி ஆயிடுச்சு, மூணாவது ஆயிடுச்சு.
நர்சப்பட்டி சதீஷ்குமார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
ம் இந்த ஏன்னா நான் எப்படி வேணாண்ணா பின்னாடி லைட்டாக ஒரு கட்டமைச்சிருவோம். 4 மாடு போயிருச்சு. 5வது மாடு மடிக்கல, 6வது மாடு மடிக்கல.
போய் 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 அவ்வளோதான் மூவ் பண்ணிக்க. ஏய் வெயிட் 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 பண்ணு. கால் வலிக்குதோ என்ன? அம்மா அப்படி தான் வைக்குது. ஓகே போய்க்கோ.
kottaiyur கணேசனா 18ஆம் மணியா?
வெயிட் வெயிட் பண்ணிக்கோ. முன்னாடி போகிறேன்.
kottaiyur கணேசனா 18ஆம் மணியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? அவனியாபுரமா நெற்புவப்பட்டியா? அவனியாபுரம் எஸ்ஏஆர் மோகன் சாமி குமாரா நெற்புவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி நம்ம கார்முதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு 18ஆம் மணியா kottaiyur ganesan.
முன்னாடி போகிற முன்னாடி முன்னாடி முன்னாடி
கடுமையான பராட்டா. முதலில் பெரிய கார்முதுவா கார்முதுவா. முதலில் ஒரு இடத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனி மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நற்புவப்பட்டி இசமியா சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. கார்முதுவா அப்போ கொஞ்சம் மைக்கு எல்லாரும் முன்னாடி நம்ம கமிட்டி கொஞ்சம் முன்னாடி வந்துருங்க. மாடு அங்கிட்டு இங்கிட்டு இளையுது. மைக்கு சத்தத்திலே தான் வரணும். வீடியோ பைக்கு தயவு வந்துருங்க. நம்ம கார் மெதுவா போடுது, நம்ம கார் மெதுவா போட்டோம்.
லைட்டாக லைட்டாக போய்க்கோ.
தம்பி வீடியோ பைக் கொஞ்சம் வாங்க போ. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் விஜயார் மோகன் சாமிக்கு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா. சிவகங்கை மாவட்டம் நெற்புவப்பட்டி எதிர்யார் சதீஷ்குமார். இரண்டு வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ போய் வாங்க தம்பி. ஏப்பா நம்ம கமிட்டி வண்டி வாங்க. கமிட்டி வண்டி எல்லாரையும் முன்னாடி போட்டுருங்க. பேச்சு குத்துனால என்ன பண்றியா? மோகன் சாமி குமார். பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 1 லட்சங்க. வெள்ளி கார் கம்புகள், பசுமாடு கண்ணு குட்டி, சைக்கிள், வெற்றி கோப்பை அனைத்தையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டம் அவனியாபுரமா சிவகங்கை மாவட்டம் நெற்பயம் பட்டியா? போடுப்பா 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 யார் போடுப்பா. ஓட்டாளியர் கவனம் சென்டர்ல கட்ட, ஓட்டாளியர் கவனம் சென்டர்ல கட்ட. பைக் வாப்பா பைக் வாப்பா. முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக அவனியாபுரம் சென்டர்ல கட்ட இருக்கு. இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்பயப்பட்ட எதனியா சதீஷ்குமார். கார் மெதுவா கார் மெதுவா கார் மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமாரா, நட்டியப்பட்டி இதன்யா சதீஷ்குமாரா? திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலமா?
போய்க்க
அட வாடா. மத்த பைக்ல யாருக்கு சென்டர்ல கட்டை இருக்கு, உள்ளூர் வாங்க, காருக்கு பின்னாடி வாங்க, காருக்கு பின்னாடி வாங்க, பின்னாடி போற பைக்கு தம்பி போங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? யார் மெதுவா தம்பி, நம்ம கமிட்டி வண்டி கொஞ்சம் வாங்க தம்பி. முதல் பரிசு சிவகங்கை மாவட்டமா அவனியாபுரமா நரசிங்கப்பட்டியா? போடுப்பா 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 போடுப்பா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ரணசிங்கபுரம் வினோத். வேகத்தடை இருக்கு, வேகத்தடை இருக்கு, பைக் வாப்பா போட்டுங்க, கார் போட்டுங்க. சென்டர்ல கட்டை இருக்கு தம்பி, யாரு தண்ணி ஊத்துறாரு வேடிக்கை வைக்கிறாரு பேசாம இரு.
போய்க்க போய்க்க போய்க்க.
சென்டர்ல கட்டை இருக்கு, போடுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. அட போட்டுப்பா, கார் போட்டுப்பா, கார் போட்டுப்பா. அட பைக் போயா. கார் முதுவா, கார் முதுவா, கார் முதுவா, கார் முதுவா. அந்த பக்கம் போடு, அந்த பக்கம் போடு, அந்த பக்கம் போடு. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா நரசிங்கப்பட்டியா? கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. தம்பி தண்ணி யாரும் ஊத்திடாதீங்க. அட தள்ளுங்களா, அட மாட்டை கெடுக்க போறியாடா, யாரு அவன்? கார் போடுங்க, கார் போடுங்க, கார் போடுங்க. தம்பி வீட்டுக்கு வந்துருங்க தம்பி. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் நெற்பேட்டை உதவியா சதீஷ்குமார். போடுங்க, கார் போடுங்க. மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுப்பட்டி சின்ன சாமி அம்பலார். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டையூர் கணேசனா 18ஆம் மணியா? முதல் பரிசு பெறுவதற்கு தம்பி தம்பி வாங்கடா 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 தம்பி சேர்த்துட்ட வாங்கடா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார்.
எஸ்பி பண்ண வந்துருச்சு. எஸ்பி பண்ண மூணாவது மாடு வந்துருச்சு.
இரண்டாவதா சிவகங்கை மாவட்டம் வலது பக்கம் பஸ் நிற்கிறது, ஓட்டாளி கவனா தம்பி.
100 மீட்டர் கிடக்கு.
இந்த பூ போகிறேன் அதை போகிறோம்னு மாடுகளை தள்ளி விட போறியா? ஆமா ஆமா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? போடுப்பா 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 போடுப்பா, கார் போடுப்பா. முதல் பரிசு கார் போடு, கார் போடு, கார் போடு. மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார்.
போய்க்க போய்க்க.
கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா, கார் மெதுவா. நம்ம தான் கூட்டி போறோம். போறப்ப முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
போய்க்க போய்க்க போய்க்க.
தம்பி வீரத்துக்கு தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
ஓரம் கட்டு பின்னாடி வை, ஓரம் கட்டு பின்னாடி வை, ஓரம் கட்டு பின்னாடி வை.
அடே இந்த புல்லட் யாருண்ணே? அடே இந்த புல்லட்டு வாங்கண்ணே, வாங்கண்ணே, புல்லட் வாங்கண்ணே. அடே வீடியோ விட்டு புல்லட் வாங்கண்ணே.
ஓகே, எடு எடு எடு, அவ்வளோதான், எடு, எடுத்து எடுத்துரு.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் சாமிக்குமார். தம்பி வீரத்துக்கு வந்துருங்க.
முன்னாடி போய்க்க.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமாரோட மாடு முதலாவதாக காரணம். அடே வீரத்தை பத்து வந்துருங்க தம்பி.
பின்னாடி வை, பின்னாடி மாடு பின்னாடி வை.
இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நெருப்பியப்பட்ட ருவன்யா சதீஷ்குமார். 2 வண்டிகள் தனியாக. கார்போடு கார்போடு. பாதரக்குடி கோவிலூர் பந்தயத்திலே தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற கார்போடுபா மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற பேருக்கு கோபா அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
முன்னாடி போவேணாம், முன்னாடி போவேணாம், பின்னாடியே வச்சு போ.
கார்போடு கார்போடு கார்போடு. தம்பி வந்த பைக் என்ன ஆகல வரச்சலியா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசு தட்டி சென்று கொண்டிருக்கின்ற kottaiyur ganesan ஆனந்தா.
கொஞ்சம் பின்னாடி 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 மாடு பின்னாடி பின்னாடி வச்சு போ.
கார்போடு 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 கார்போடு.
கிட்ட பின்னாடி வச்சு போ, நல்லா கிட்ட வச்சு போ.
முதலில் எடுத்து முதல் அடே தம்பி புள்ள தோற அதை தோற மாடு தள்ளி விடாதீடா.
போப்போ, கிட்ட வச்சு போ.
கார்போடுபா. முதலில் எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு சென்னை கணேசன் ஆனந்தா. இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலார் நெருப்பியப்பட்ட உதவியார் சதீஷ்குமார் கார்த்திகா. தொடர்ந்து 3 ஆண்டு காலமாக முதல் பரிசு தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார்.
ஒட்டி போ, ஒட்டி போ, ஒட்டி போ.
kottaiyur ganesan வீரத்துக்கு முதல் பரிசு தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம். பண்ண யாருக்கு பண்ண இரண்டாவதா மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலா நெருப்பியப்பட்ட உபன்யாச கலந்த வணக்கம். இரண்டாவது தெரிவிக்கிற மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் திருவாரூர் புதுக்கோட்டை சின்ன சாமி அம்பலம் நினைவாக சேர்ந்த வினோத் அந்த நாட்டு ஓட்டி வந்த சாரதி அரளிங்கள் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக கோடான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த நாட்டு.